அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் 6ஆம் அதிகாரம் 7வது இறை வார்த்தை. உண்மையையே பேசி வருகிறோம், கடவுளின் வல்லமையை பெற்றிருக்கிறோம், நேர்மையே எங்கள் படைக்கலம், அதை வல கையிலும் இட கையிலும் நாங்கள் தாங்கி உள்ளோம் என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். நாங்கள் கடவுளின் வல்லமையை பெற்றிருக்கிறோம் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். எப்பொழுது மனிதர்கள் கடவுளின் வல்லமையை பெற்றுக் கொள்கிறார்கள்? மனிதர்கள் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படும் போது கடவுளின் வல்லமையை பெற்றுக் கொள்வதாக திருத்தூதர் பணிகள் நூல் முதல் அதிகாரம் 8ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தூய ஆவியால் நாம் முற்றிலும் ஆட்கொள்ளப்படும் போது நாம் கடவுளின் வல்லமையை பெற்றுக் கொள்ளுகிறோம். இதை குறித்து தான் புனித பவுலும் இங்கு பேசுகிறார். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு கடவுளின் வல்லமையை பெற்றிருக்கும் நாங்கள் எல்லா சூழ்நிலைகளையும் மன உறுதியோடு தாங்கி வாழ்கிறோம். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு கடவுளின் வல்லமையை பெற்றுள்ள நாங்கள் நேர்மை என்னும் ஆயுதத்தை எங்கள் கைகளில் ஏந்தியவர்களாய் தூய ஆவியின் துணையோடு சாத்தானின் சூழ்ச்சிகளை நாங்கள் முறியடித்து வாழ்ந்து வருகிறோம். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு தேவ வல்லமையை பெற்றுக்கொண்ட நாங்கள் உண்மையை நோக்கி வழிநடத்தும் அந்த தூய ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப கடவுளின் வார்த்தையை திரித்து கூறாமல் கடவுளின் வார்த்தையில் உள்ள உண்மையை நாங்கள் உண்மையாக பேசி வருகிறோம் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். இறை பணியை செய்கிற இறை ஊழியர்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்றும் அவர்கள் எவ்வாறு செயல்பட்டால் அது கடவுளுக்கு உகந்ததாக இருக்கும் என்றும் புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் மீட்பு பெற்ற போது நம்முடைய மீட்பை உறுதி செய்யும் வகையில் கடவுள் நாம் ஒவ்வொருவரையும் தூய ஆவியால் அருள் பொழிவு செய்திருக்கிறார். நாம் ஒவ்வொருவருக்கும் அந்த தூய ஆவியானவரை கொடையாக கொடுத்திருக்கிறார். தூய ஆவியானவரை கொடையாக பெற்றுக்கொண்ட நாம் அந்த தூய ஆவியோடு இணைந்து வாழும் போதுதான் எல்லா சூழ்நிலைகளையும் மன உறுதியோடு தாங்கி வாழ முடியும். சாத்தானின் எல்லா சூழ்ச்சிகளையும் அந்த தூய ஆவியின் துணையோடு முறியடித்து வாழ முடியும். தூய ஆவியின் வழிநடத்துதலுக்கு ஏற்ப நாம் உண்மையை பேசி வர முடியும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தூய ஆவியை அருள் கொடையாக பெற்றுக்கொண்ட நாம், தூய ஆவியால் அருள் பொழிவு செய்யப்பட்ட நாம், அந்த தூய ஆவியோடு இணைந்து வாழும் போதுதான் கடவுளுக்கு ஏற்ற மக்களாக வாழ்கிறோம், கிறிஸ்துவின் சாட்சிகளாக வாழ்கிறோம், கிறிஸ்துவின் சீடர்களாக வாழ்கிறோம். இவ்வாறு தூய ஆவியின் துணையோடு இணைந்து வாழ்ந்து கடவுளின் பிள்ளைகளாக, கிறிஸ்துவின் சாட்சிகளாக, கிறிஸ்துவின் சீடர்களாக இந்த உலகில் நாம் வெளிப்படும் போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். தூய ஆவியை அருள் கொடையாக பெற்றுக்கொண்ட நாங்கள் அந்த தூய ஆவியோடு இணைந்து வாழும் போதுதான் உமக்கு ஏற்ற பிள்ளைகளாக வாழ முடியும், ஆசி பெற்ற மக்களாக வாழ முடியும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தூய ஆவியை அருள் கொடையாக பெற்றுக்கொண்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் அந்த தூய ஆவியோடு இணைந்து உமக்கு உகந்த பிள்ளைகளாக இந்த உலகில் வாழும் போது அப்பா, இம்மையிலும் மறுமையிலும் தேவரீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற மக்களையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற மக்களுக்கும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் தேவரீர் நல்ல உடல் சுகம் தந்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த குடும்பத்திலே மக்கள் செய்கிற தொழிலை தேவரீர் ஆசீர்வதித்து அவர்கள் தொழிலில் தேவரீர் கொடுத்த ஆசீர் பல மடங்கு பெருகும்படி செய்து வாழ்நாள் எல்லாம் இவர்கள் மகிழ்ந்து களி கூறும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த நாளில் இவர்கள் தேவைகளை தேவரீர் நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.